நம்ம இந்த வட்டம் கொஞ்சம் வழி விடுவோம், இளைஞர்கள் வரட்டும். நம்மளோட ஓடோடி வர்றதுக்கு வேலை ஆள் வேணுமா வேண்டாமா? ஆமா. அப்ப யாரை தேர்ந்தெடுக்கணும்? நம்மள மாதிரி இளைஞர்களை தேர்ந்தெடுப்போம். அவங்க தானே கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வருவாங்க. நம்ம சேர்மனா இருந்தப்ப எப்படி இருந்தாங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும், கேட்டாலே தெரியும். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஆட்சி திரும்ப வரணும். அதுக்கு ஒரு ஆரம்ப புள்ளி தான் தம்பி. இப்ப நம்ம தம்பி அங்க அனுப்புற போய் டெல்லியில அவர் பேசுற ஒவ்வொரு குரல் யாரோட குரல்? நம்மளோட குரல், வேற யார் குரலும் இல்ல. அதனால நம்ம என்ன செய்யலாம்? துணிச்சலா போடலாம். 4ஆம்
இது என் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்துட்டே இருக்கும். இது நான் சொல்றதுல பெருமை அடைகிற சந்தோஷமா இருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்க எல்லாருமே சந்திச்சு இந்த கொண்டு வந்துடுறீங்களா? இன்னைக்கு விருதுநகர் தொகுதியில சொந்த ஊருக்கு, சொந்த மண்ணுக்கு, உங்க மண்ணின் மைந்தனாக நான் வந்து இன்னைக்கு களம் இறங்கி இருக்கேன். நிச்சயம் உங்களோட முழு அன்பும் பேராதரவும் எனக்கு இந்த நேரத்தை முழுமையாக எனக்கு என்பது முட்டாளுக்கு சொந்தமானது, முடியும் என்பதுதான் அறிவாளிக்கு சொந்தமானது. நிச்சயம் உங்களுக்காக அனைவருக்காகவும் போராட தயாரா இருக்கேன். உங்களோட குரலாக என் குரல் பாராளுமன்றத்தில் நிச்சயம் ஒலிக்கும். என்ன நம்பர் பட்டன்? என்ன நம்பர் பட்டன்? சந்தோஷமா? நன்றி.